அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, சரியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாலிவுட்டில் துரந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் வெளியாகிருக்கு. இந்த படம் இன்னைக்கு வரையும் பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய வசூலை ஈட்டியிருக்கு. இது இரண்டு பாகங்களாக தயார் செஞ்சு முதல் பாகத்தை தான் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 280 கோடி மதிப்பில் இந்த படம் எடுத்திருக்காங்க. 150 கோடி கிட்டத்தட்ட முதல் பாகத்துக்கு மட்டுமே செலவு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட படம் வெளியாகி இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையும் ஏற்படுத்திகிட்டு இருக்கு, பாராட்டுகளையும் பெற்றுட்டு இருக்கு. அதற்கு அடிப்படை காரணம், இது இந்தியாவுடைய பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு விஷயத்திற்காக இந்தியாவை யார் அழித்தாலும் அல்லது அச்சுறுத்தினாலும் அவர்களுக்கு எதிராக நாங்கள் இருப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்பகேண்டாவை முன்வைக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. அந்த ப்ராப்பகேண்டா நிச்சயமாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சில அத்துமீறிய நடவடிக்கைகளை உட்படுத்தியதாகவும் இருக்குது. ஸோ இந்த துரந்தர் படம் என்ன செய்தியை சொல்ல வருது, இந்த துரந்தர் படம் போல பல்வேறு படங்கள் வந்தால் இந்த மக்கள் அதை எப்படி பார்க்கணும், துரந்தர் படத்தில் வரக்கூடிய இஸ்லாமிய பெயர்கள் எல்லாமே இஸ்லாத்தோடு நேரடியாக தொடர்புடையதா, அவர்கள் இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படையில் செயல்பட்டவர்களா அப்படிங்கிற விஷயங்களை பார்ப்பதோடு சேர்த்து இங்கு பயங்கரவாதம் மற்றும் சமூக சீர்கேடு செய்யக்கூடிய நபர்கள் வெறும் இஸ்லாமியர்களாக மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ப்ராப்பகேண்டாவை நிச்சயமாக நாம் மறுத்து உடைக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கோம். இது எல்லாமே சேர்த்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வாயிலாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த உறவுகளே, சரியாக கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாலிவுட்டில் துரந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் வெளியாகுது. இந்த படத்தில் லீடிங் கேரக்டர், அதாவது நடிகராக நடித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரன்வீர் சிங் என்று சொல்லக்கூடிய நடிகர் உங்களுக்கு தெரியும், அவர் நடிச்சிருக்கிறாரு. ஸோ இதில் வில்லன் கதாபாத்திரம் தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அக்ஷய் கண்ணன் என்று சொல்லக்கூடிய நடிகர் தான் இந்த படத்தில், அதாவது துரந்தரில் வில்லன் கதாபாத்திரத்துக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த அக்ஷய் கண்ணனை பொறுத்த வரைக்கும் பாலிவுட்டில் பல படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அது பெரிய அளவில் தமிழகத்தில் யாரும் அவருக்கு தெரியலையாட்டி கூட பாலிவுட்டில் ஒரு நடிகராக இருந்து இன்னைக்கு வில்லன் கதாபாத்திரத்துக்கு இவர் வந்து ஒரு அடவுப்பான நபராக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நபர் எடுத்த கதைக்களத்தில் இதற்கு முன்னாடி அவர் நடித்த படம் கிட்டத்தட்ட அவுரங்கசீப்பை கெட்டவராக காட்டியிருக்காங்க. அவுரங்கசீப் வில்லனாக காட்டப்பட்டிருக்கிறாரு. அந்த படத்துடைய பேர் சாவா. இதே 2025 இந்த படம் வந்து வெளியாயிருக்கு. அப்போ சாவாவில் நடித்த இதே அக்ஷய் கண்ணன் அவருடைய கெட்டப்லாம் போட்டு அவுரங்கசீப் கெட்டவராக அவர் வில்லனாக காட்டப்பட்ட அது எவ்வளோ பெரிய பிழை காட்டியிருக்கிறாங்க. ஸோ அவர் அதே போல் வந்து மற்றொரு இடத்துல நடிக்கிறாரு. இது உண்மை கதையை தழுவிய சம்பவம்னு சொல்லிட்டு தான் இந்த படம் என்பது பேசப்படுது. அதாவது உண்மையும் கொஞ்சம் பொய்யும் கலந்த மாதிரி, அதாவது செமி ஃபிக்ஷன்னு சொல்லலாம். ஒரு உண்மையும் பொய்யும் கலந்த மாதிரி கதை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த கதைக்களத்தை எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. கதை ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதோட இந்திய பாதுகாப்பு சம்பந்தமான இது படம். பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்கள், மிரட்டல்கள் மற்றும் பயங்கரவாத நடவடிக்கைகளை தோலுரித்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. படத்துடைய பெரும் காட்சிகள் நான் பார்க்கலையாட்டியும் அடிப்படை விஷயம் இதுதான். இங்கேருந்து ரன்பீர் சிங் வந்து ஒரு ஸ்பையாக போகிறாரு. அதாவது துரந்தர் என்று சொல்லக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் வழியாக, அந்த மிஷன் வழியாக பாகிஸ்தானுக்குள்ளே போய் அவர் வந்து இந்த விஷயங்களை எல்லாம் வெளியே கொண்டு வராரு அப்படிங்கிறது தான் கதையுடைய அடிப்படை விஷயமா இருக்குது. ஸோ அவர் ஒரு கெட்டப்பில் உள்ளே போகிறார், பாகிஸ்தானுக்குள்ளே போய் அங்கே அந்த ஸ்டோரி கதைக்களம் என்பது நகரக்கூடிய விதத்தில் இந்த படம் என்பது இருக்குது. ஸோ இந்த படம் இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படுகிறது. இதில் பல்வேறு விஷயங்கள், அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்தியாவுக்கு எதிராக செய்த விஷயங்கள், இந்தியாவில் நடந்த தாக்குதல்களில் பல விஷயங்கள் அதில் வந்து சொல்லப்பட்டிருக்குங்கிற பல கதைகள் இருக்குது. ஸோ அப்போ இதை அடிப்படையாக கொண்டு இன்றைக்கி வந்து இந்த படம் வந்து எடுக்கப்பட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. 280 கோடியில் எடுத்திருக்கிறாங்க. முதல் பாகம் 140 கோடி, அடுத்த பாகம் அடுத்த சில கோடிகளை வச்சு எடுத்திருப்பாங்க. ஒட்டுமொத்தமாக வசூல் முதல் பாகமே 250 300 கோடியை தாண்டி போயிட்டுருக்குன்னு வருது. அடுத்த பாகம் வந்து அடுத்த வருஷம் வெளியாகக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. ஒரு 3.5 மணி நேரம் ஓடக்கூடிய படமாக இருக்குது. இந்த படம் எங்கேயும் லேக் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்கள் பல கருத்துக்களை சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம படத்தை குறித்து அலசல்களுக்குள்ளே போகல. இப்போ சமீபமாக இந்த படத்தில் இருக்கக்கூடிய இந்த வில்லன் கதாபாத்திரம் இருக்குல்ல, அந்த கதாபாத்திரத்துடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ரஹ்மான் டகாய்ட் என்று சொல்லக்கூடிய பேர். ரஹ்மான் டகாய்ட் அப்படிங்கிற பேர் தான் அந்த வில்லன் கதாபாத்திரத்துக்கு வச்சுருக்காங்க. அக்ஷய் கண்ணன் அதை ரோல் பண்ணி நடிச்சிருக்கிறாரு. அப்படியே அந்த தத்ரூபமாக அந்த வில்லனை போல நடிச்சிருக்கிறார். ஸோ இந்த பேர் வைத்தது கதைக்காக எழுதி வைக்கப்பட்ட விஷயம் கிடையாது. ரஹ்மான் டகாய்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர் செயல்பட்டிருக்கான் உண்மையாகவே பாகிஸ்தானில். அவனை இறுதியாக போலீஸ் சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க இவனுடைய செயல்பாட்டின் காரணமாக அப்படிங்கிற அந்த நபருடைய உண்மை வாழ்க்கையை தழுவி தான் இந்த ரஹ்மான் டகாய்ட்னு சொல்லிட்டு அக்ஷய்குமாருக்கு இந்த கதாபாத்திரம் கொடுத்து இந்த ரோலை ப்ளே பண்ண வச்சிருக்கிறாங்க. இதில் இன்னைக்கு பல நபர்கள் இந்த ரஹ்மான் டகாய்ட் அப்படிங்கிற பேரை மற்றும் இந்த அக்ஷய் கண்ணனை எங்கே பார்த்துருப்பீங்கன்னா ரீல்ஸில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு அரபு சாங் பின்னாடி ஓடும், இவர் ஒரு காரில் வந்து என்ட்ரி ஆவார், அந்த மக்கள்லாம் அப்படி ஆரவாரமாக வரவேற்பாங்க. பல்வேறு தொப்பிகளும் தாடிகளும் போட்டு தலப்பாகைகள் எழுதி அரபு பாடல்களுக்கு நடனம் ஆடிட்டு இருப்பாங்க. இவர் தனது முக பாவனைகளை வந்து அந்த அரபு பாடல்களுக்கு ஏற்றாற் போல செய்து கொண்டே உள்ளே போவார். ஸோ இந்த பிஜிஎம் மற்றும் இந்த ரீல்ஸ் தான் இன்னைக்கு பெரிய அளவில் உலகம் ஃபுல்லாகவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த இடத்துல இருந்து தான் இவர் யார் யார் அப்படிங்கிற கேள்வி எழுந்து கொண்டு இவரை நோக்கி, அதாவது இவரும் இவருடைய கதாபாத்திரத்தை நோக்கி எல்லாரும் இன்னைக்கு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி நம்ம தேடும் போது தான் இந்த ரஹ்மான் டகாய்ட் யார் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை நம்மளால் இங்கே கேதர் பண்ண முடியுது. ஸோ இந்த கதைக்களத்தை பற்றி நம்ம பேசும்போதே கமல் நமக்கு ஞாபகத்துக்கு வராரு. எப்படி வந்து இங்கேருந்து ஆப்கானிஸ்தான் போய் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளோட எல்லாம் கமல் சண்டை விஸ்வரூபத்தில் சண்டை போட்டு இறுதியாக இங்கே வருவார். அதை கொண்டு வந்து கோயம்புத்தூர் வரையும் கொண்டு வந்து அந்த உமர் கேரக்டர் எல்லாம் நுழைச்சு, இல்லை பின்னாடி இது பிரச்சனையான பின்னாடி நான் இந்த நாட்டை விட்டு வெளியே போகிறேங்கிற மாதிரி பிரச்சனையெல்லாம் கிளப்பிட்டு இருந்தார்ல. ஸோ அதே போல் ஒரு பாணி தான் இவர். எப்படி ஆப்கானிஸ்தானில் போய் அங்கே இருக்கக்கூடிய கேங்ஸ்டர் தீவிரவாதிகள்லாம் பிடிக்கிறேங்கிற மாதிரி போனாரோ ஸ்பையா, அதே போல தான் ரன்வீர் சிங் என்ன பண்ணுறாருன்னா பாகிஸ்தானுக்கு போகிறாரு. ஆனால் அந்த தலிபான்களுக்கு இவர் போய் அந்த எடுத்த கதைக்களம் என்பதும் நிகழ்வு என்பதும் வெவ்வேறு விதமான செய்திகளாக நமக்கு வந்துச்சு. இது கிட்டத்தட்ட உண்மைக்கு நெருக்கமான செய்தியாகவே இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கதை வந்து முற்றிலுமாக போலி, பொய்யாக பல விஷயங்களை திணிச்சிருக்காங்க, பாகிஸ்தான் பேரை கெடுக்கிறதுக்கே இந்த வேலையை திட்டமிட்டு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை பற்றி சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்துடைய இயக்குனர் பார்த்தீங்கன்னா ஆதித்யா என்று சொல்லக்கூடிய நபர் சர்ஜிக்கல் அப்படிங்கிற படத்தையெல்லாம் எடுத்திருக்கிறார். ஸோ அப்படிப்பட்டவர் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்கிறார். ஸோ இப்போ இந்த கேரக்டருக்கு பார்த்தீங்களா, இந்த ரஹ்மான் டகாய்ட் இவர் யார் அப்படிங்கிறத இங்கே கொஞ்சம் தெளிவாக பார்த்துருவோம். ஏன்னா முஸ்லீம் பேர் வச்ச நபர் எல்லாமே நல்லவன் அப்படின்னு நம்ம இங்கே வந்து சொல்ல முடியாது. முஸ்லீம் பேர் வச்சிருந்தா போதாது, இஸ்லாமிய அடிப்படையில் தன் வாழ்வியலை அமைத்து கொள்ள வேண்டும். மார்க்கம் சொல்ல அடிப்படையில் தன் வாழ்வியலை அமைத்து கொண்டு மனித நேயத்தோடு வாழ வேண்டும். நாம் பல முறை சொன்னது தான், ஒரு உயிரை கொன்றால் ஒட்டுமொத்த மனித குலத்தை கொன்றதுக்கு சமம், ஒரு உயிரை வாழ வைத்தீர்கள் என்றால் ஒட்டுமொத்த மனித குலத்தையே வாழ வைத்ததுக்கு சமம்னு ஹதீஸும் குரானும் தெளிவாக நமக்கு முன்வைக்குது. அப்போ அதை பின்பற்றக்கூடிய ஒரு நபர் யாரையும் கொல்ல மாட்டான், துன்புறுத்த மாட்டான். ஆனால் இஸ்லாமிய பேர்லேருந்து ஒருத்தன் அதை செய்கிறான்னா அவன் யார் அப்படிங்கிறத அவன் பின்புலத்தையும் நம்ம பார்க்கணும். அவன் எந்த நிலையிலேருந்து வளர்ந்துருக்கான் அப்படிங்கிறத பார்க்கணும். நேரடியாக கொண்டு போய் இஸ்லாமியோட மார்க்கத்தோடும் நபிகளாரோடும் முடிச்சு போட்டு இந்த மார்க்கத்தில் இருந்தனால்தான் இதை இவன் செய்கிறான் அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனம். மேலும் சொல்கிறேன், இது வெறும் இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் தவறு செய்கிறவன் இருக்கானா? இஸ்லாமிய பேர் வச்சுட்டு ஒரு படம் வந்துச்சு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி. இவர் சும்மா நினச்சி அந்த பாய் 5 நேரம் தொழுதுட்டு நமாஸ் பண்ணுவாருன்னு நினச்சியா, அவர் பெரிய கேங் லீடர் தான்வான். பார்த்தா அதே மாதிரி 5 நேரம் தொழுவார், நமாஸ் பண்ணுவார். ஆனால் என்ன பண்ணுவார்? கொலையும் செய்வார், போதைப் பொருட்கள் கடத்துவார், எல்லாமே பண்ணுவார். அப்போ தொழுகிறவன் இதையும் செய்கிறாங்கிற மாதிரி ஒரு ப்ராப்பகேண்டாவாக சில படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. பாலிவுட்டில் இஸ்லாமிய வெறுப்புலேருந்து பல்வேறு படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. நான் சொன்ன மாதிரி அவுரங்கசீப்பை தவறான முறையில் அந்த சாவாங்கிற படத்தில் காட்டப்பட்டிருக்குது. அப்போ பாலிவுட் திரையுலகம் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இருக்குது, இஸ்லாமிய வெறுப்புத்தன்மையை பரப்பிட்டு இருக்கு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த படம் துரந்தர் இருக்குல்ல, இதில் சொல்லப்பட்ட அந்த நபர் தெளிவாக எடுத்திருக்காங்க. ஈவன் தெளிவாக ஏன் எடுத்திருக்காங்கன்னா, பாகிஸ்தான் அரசை கராச்சியில் வச்சு போட்டு தள்ளுது, 2008-10 காலங்கள்னு நினைக்கிறேன், போட்டு தள்ளுது. அப்போ இறுதியாக அவனுடைய ஃபைல் எப்படி க்ளோஸ் ஆகுதுன்னா, இவன் ஒரு பாவி, இவன் ஒரு தண்டனைக்குரியவன் சொல்லக்கூடிய அடிப்படையில் தான் பாகிஸ்தான் அரசே என்ன பண்ணியிருக்குன்னா இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்குங்கிறனால அதை எடுத்து என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி படமாக எடுக்கிறாங்க. அப்போ அந்த படத்திலிருந்து அந்த நபர் யார் என்ன அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த நபரை வைத்து இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளோடு முடிச்சு போடுறாங்க. அந்த ரஹ்மான் டக்காட்டியை கொண்டு வந்து இங்கே நிறுத்திட்டு திமுக அரசு இப்படிப்பட்டவர்களை தான் நீங்கள் வளர்த்துட்டு இருக்குது. எப்படி திமுக அரசு இப்படிப்பட்டவர்களுக்கு ஆதரவு கொடுக்குது, திருப்பரங்குன்றத்தில் இப்படிப்பட்ட நபர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள், இந்து மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவு கொடுக்குன்னு சொல்லிட்டு எங்கேயோ இருக்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இங்கே நுழைக்கக்கூடிய வேலையை தான் இந்த RSS சங்கிகள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இங்கே நான் புரிந்து கொள்ள வேண்டும், இங்கே நல்லவனும் இருக்கிறான், கெட்டவனும் இருக்கிறான். ஸோ ரஹ்மான் டகாட்டி யாருன்னு நம்ம பார்ப்போம். மொதல் ரஹ்மான் டகாட்டி 1975 பிறந்திருக்கிறார். இவருடைய உண்மையான பேர் வந்து ரஹ்மான் டக்காயெல்லாம் கிடையாது, சர்தார் அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறது தான் இவருடைய பேராக இருந்திருக்கு. இவருடைய குடும்பம் பிறக்கக்கூடிய சமயத்திலேயே என்னென்னா, இவர் குடும்பத்திலேயே அந்த தொழில் நடந்திருக்கு. போதைப் பொருள் கடத்துறது, பல்வேறு விஷயங்களில் குற்றச்சம்பவங்களை ஈடுபடக்கூடிய அந்த நிகழ்வு எல்லாமே. ஸோ இப்படிப்பட்ட நபர் என்ன பண்ணுறாருன்னா, நாளடைவில் இவரும் அந்த வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு.
கடத்தல்கள் இன்று அடிதடி எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை பிடிக்கிறார். அதாவது கராச்சியில் பார்த்தீங்கன்னா மதர் ஆஃப் கராச்சின்னு சொல்லுவாங்க, மதர் ஆஃப் பாகிஸ்தான்னு சொல்லுவாங்க. கராச்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் மதர் ஆஃப் பாகிஸ்தான்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து ஸ்போர்ட்ஸ் ஹப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடம் தான் லியார் என்று சொல்லக்கூடிய இடம், லியார் டவுன். ஸோ இந்த லியார் டவுன் இருக்குல்ல, இந்த டவுனை ஒட்டுமொத்தமாகவே இந்த ரஹ்மான் டக்காய் என்ன பண்ணியிருக்கான்னா கைப்பற்றி தன் வசம் வச்சிருந்திருக்கிறான். அந்த ஏரியா எப்படி இருக்கும்னா ஒரு மாஃபியா கும்பல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் ஸ்போர்ட்ஸ் நடந்துட்டு இருக்கும். அங்கே பிரபலமான ஸ்போர்ட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த லியாரிங்கிற பகுதி டவுனில் வந்து ஃபுட்பால் விளையாடுவாங்க, பாக்ஸிங் விளையாடுவாங்க. ஸோ பாக்ஸிங்கில் கலந்துக்குவாங்க. இதுவும் இருக்கும், இன்னொரு பக்கம் அடிதடி கேங்கும் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் எந்த அளவுனா வந்து இவங்க வந்து ஸ்போர்ட்ஸாக விளையாட மாட்டாங்க, மற்றவங்களை அடிக்கிறதுக்கு நாங்கவே செய்வாங்க. ஃபுட்பால் எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா சில இடத்துல ஃபுட்பாலை கொண்டு போய் தெருவுக்குள்ள விளையாடுவாங்க. ஆனால் தங்களது எதிரிகள் கண்ணுக்கு பட்டாங்க அப்படின்னா அவர்களை அச்சுறுத்தும் விதமாக அந்த ஃபுட்பால் இருக்குல்ல, அந்த ஃபுட்பாலுக்கு பதிலாக வேறொரு பொருள் அவங்களுடைய வீட்டுடைய கதவுக்கு முன்னாடி கிடக்கும். இந்த அளவு என்ன பண்ணியிருக்கான் ரஹ்மான் டக்காட்டி பெரிய அட்டுழியம் பண்ணியிருக்கான். அதே போல் தண்ணீர் தட்டுப்பாடு வரக்கூடிய சமயத்தில் தண்ணீரை பதுக்கி மாஃபியா பண்ணி அதை விற்றுருக்கான். அதை விற்று பல்வேறு மக்களை தாக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் வாங்கி பயன்படுத்தியிருக்கான். அப்போ இப்படிப்பட்ட நபர் தான் என்ன பண்ணியிருக்கான், நாளடைவில் வளர்ந்துட்டு வந்திருக்கான். அப்போ இவனுக்கான பொருளாதாரம் அதிகமாக கிடைச்சனால அதை மக்களுக்கே நான் செலவு செய்கிறேன்னு சொல்லிட்டு மருத்துவமனையை கட்டி கொடுத்துருக்கான், பூங்காக்களை அமைச்சு கொடுத்துருக்கான். அதே போல் வந்து டோர்னமெண்ட் நடந்துச்சுன்னா அதுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கான். அப்போ இவ்வளவு பண்ணுறனால மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் வாங்கணும் லோக்கலில் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பேரும் வாங்குறான். அந்த பேர் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அரசியலில் குதிப்பதற்கு. ஸோ அரசியல்லையும் அவன் போய் பயணிக்கிறான். பாகிஸ்தான் பீப்புள் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய கட்சியில் அவன் இணையறான். இணைஞ்சு பல்வேறு விஷயங்களில் ஈடுபடுறான். மீண்டும் அந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுறான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு கேங்ஸ்டராக இருந்திருக்கான், மிகப்பெரிய ஒரு பாவியாக இருந்திருக்கிறான். மக்களை வந்து தன்னை எதிரியாக இருந்தானா இறங்கி போய் நேரடியாக அவனை அடித்து அந்த இடத்துல என்ன பண்ணிடுவான், அவனை வீழ்த்தி கொன்றுவான். இந்த அளவு கொடூரமான நபராக தான் என்ன பண்ணியிருந்த இந்த ரஹ்மான் டக்காய் இருந்திருக்கிறான். ஸோ அதனால தான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா இவனை வந்து விடக்கூடாது, என்கவுண்டர் பண்ணணுங்கிற அடிப்படையிலேயே இவனை என்ன பண்ணியிருக்காங்க, என்கவுண்டர் பண்ணி இவனை கொன்றிருக்காங்க பாகிஸ்தான் அரசு. அப்போ இவ்வளவு சம்பவங்கள் இங்கே நடந்திருக்கு. 2005 2009லாம் இவன் மேலே பல்வேறு வழக்குகள் இருந்திருக்கு. 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் இவன் மேலே இருந்திருக்கு. இவனை வந்து பெரிய அளவில் பாகிஸ்தான் என்ன பண்ணணும், முடக்கணும் அப்படிங்கிற அளவில் தெளிவாக இருந்துச்சு. அப்போ சில நபர்கள் சொல்லுவாங்க, இவன் அரசியலுக்கு போனான்ல PPP triple பியில், ஸோ அந்த அரசியல் கட்சி தான் இவனை என்ன பண்ணுச்சு, அரசியல் காரணமாக அவனை பயன்படுத்திட்டு மீண்டும் அவனை என்ன பண்ணிருச்சு, கொன்றுச்சாங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட நபர் தான் இந்த ரஹ்மான் டக்காய். அப்போ இன்னைக்கு வந்து அக்ஷய் கண்ணன் நடிச்சிருக்கக்கூடிய அந்த ரோல் இருக்குல்ல, அது வந்து படத்தில் சொல்ல போனால் ஒரு 10% சொன்னோம்னா ரியலில் இன்னும் 100ல் 1000 மடங்கு மிகவும் கொடூரமான நபராக தான் இந்த ரஹ்மான் டக்காய் என்று சொல்லக்கூடிய நபர் காணப்பட்டிருக்கிறான். ஸோ இப்படிப்பட்ட நபரை மையமாக வச்சு தான் இந்த கேரக்டர் ரஹ்மான் டக்காயோடைய அந்த கேரக்டர் வந்து அக்ஷய் கண்ணனுக்கு வந்து இந்த துரந்த் அப்படிங்கிற படத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நபரை இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் ஏற்றுக்கிறாங்கங்கிற அளவுக்கு நீங்கள் சங்கிகள் வந்து போலியான பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் இருக்கும்.
இன்னைக்கு நான் சொல்கிறேன், உலகத்தில் பயங்கரவாதம் என்பது வெறும் இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் இருக்கா? எல்லா மார்க்கத்திலையும் அடிப்படைவாதிகள் இருப்பாங்க, எல்லா மதங்கள்லையும் எல்லா கோட்பாட்டை பின்பற்றக்கூடியவர்கள்ட்டையும் தவறுகள் இருப்பாங்க. அப்போ சமூகத்தில் எல்லா நபர்களும் குற்றச்செயல் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு ஹிந்து குற்றச்செயல் செய்கிறான் அது வேற, கிறிஸ்டின் செய்கிறான் அது வேற அப்படின்னு நம்ம பிரிக்க முடியாது. இந்த ஒட்டுமொத்த மனித குலத்தில் தவறு செய்பவர்கள் இருப்பார்கள். அந்த மனிதர்களை எல்லாமே ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்தவர்கள், மதத்தை சார்ந்தவர்கள், இனத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. அப்போ அந்த இனமே தவறு, அந்த மதமே தவறு, அந்த மார்க்கமே தவறுன்னு சொல்கிறது அடிப்படையில் ஒரு கேடுகட்ட ஒரு புத்தியாக இருக்குது. சங்கிகள் இதை தான் இந்த படத்தை வச்சு நீங்கள் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த முஸ்லீமும் இந்த படத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கல. எந்த முஸ்லீம், இந்திய முஸ்லீமும் வந்து இந்த படத்தில் வர இந்த டக்காய் கேரக்டர் சரியான கேரக்டர் அப்படின்னு சொல்லலை. ரியலாக அது இருந்திருக்கு, அது வந்து ரியலாக இருந்திருக்கு. கொஞ்சம் ஃபிக்ஷனாக படத்துக்கு ஏற்றாற் போல சில விஷயங்களை மாடிஃபை பண்ணி இவங்க என்ன பண்ணியிருக்கலாம். அப்போ இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இன்னைக்கு இதை வைத்து இன்னைக்கு வந்து இந்து முஸ்லீம்கள் மத்தியில் ஒரு பிளவுவாத அரசியலை கூட இந்த சங்கிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ரஹ்மான் டக்காய் சொன்னான், அவன் இறந்த பின்னாடி உசேர் என்று சொல்லக்கூடிய மற்றொரு நபரும் தலையெடுத்து வந்தான். அவனையும் இறுதியாக அதே பாகிஸ்தான் அரசு கைது செஞ்சிச்சு. அப்போ நிச்சயமாக இது மிகப்பெரிய தவறு தான். தவறான ஒரு நபரை இந்தியாவுடைய பாதுகாப்பிற்காக, அதாவது இந்திய நலன் சார்ந்து, பாகிஸ்தான் வந்து அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கு, இந்திய மக்களை வந்து அச்சுறுத்திட்டு இருக்கு, பயங்கரவாத சம்பவங்களை ஈடுபடுது அப்படிங்கிற விஷயங்களை நம் உலகம் அறிய வைப்பதற்காக அங்கே நடந்த ஒரு விஷயத்தையும் நம்ம மையமாக வச்சு இந்த துறந்து படம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நிச்சயமாக அதில் உண்மைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டும், பாராட்டப்பட வேண்டும். ஆனால் அதை வைத்து இங்கே வந்து ஒரு பிளவுவாத அரசியலை கொண்டு வருவேன், ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த நோக்கம் தான் இங்கே மிகப்பெரிய பிழையாக இருக்குது அப்படிங்கிறதான் நமது பார்வையாக இருக்குது. இல்லை கூடுதலாக மற்றொரு கேள்வியும் முன்வைக்கிறேன். இந்த விஷயங்களை இதற்கு முன்னாடி பல்வேறு யூடியூப் தளத்தில் பல நபர்கள் பேசியிருந்தாங்க. குறிப்பாக விக்கி சில இடங்களில் பேசக்கூடிய வாய்ப்புகளை நம்ம பார்த்தோம். குறிப்பாக மாயன் ஸ்டுடியோ என்று சொல்லக்கூடிய சகோதரர் கூடி பேசினார். மாயன் ஸ்டுடியோ உங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி ரொம்ப தெளிவாக அவர் வந்து பல்வேறு வீடியோக்கள் போட்டிருக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட ஒரு வருத்தமான செய்தி என்னன்னா, இது போன்ற நபர்கள் இந்த படத்தை விவரமாக பேசிட்டு இந்த ரஹ்மான் டக்காய்ட்டு யார், என்ன, இவன் எப்படிப்பட்ட கேடு கட்டவன் அப்படிங்கிற விஷயங்களை டீட்டெயில் பண்ணி மக்களுக்கு அம்பலப்படுத்துகிறாங்க. அதை நாமும் ஏற்றுக்கிறோம், நிச்சயமாக அது பெரும் குற்றம்னு சொல்கிறோம். சொல்லி மீண்டும் என்ன சொல்கிறோம், இஸ்லாமிய பேர் வைத்தவன் எல்லாமே முஸ்லீம் கிடையாது, அவன் கொள்கை அடிப்படையில் அவன் வாழணும், இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். உதாரணத்துக்கு நம்ம இப்போ சமீபமாக நடந்த நிகழ்வை சொல்லலாம். ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த யூதர்கள்லாம் ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் கொண்டாடிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்து யூதர்களையெல்லாம் ஒரு பயங்கரவாதி என்ன பண்ணா, சுட்டு கொண்டா. அவன் முஸ்லீம் பேரில் இருந்தான். ஆனால் அவன் யாருடைய கைக்கூலி என்னங்கிற பின்புலங்கள்லாம் இன்னைக்கு விசாரிக்கப்படுது. ஆனால் அதே இடத்துல அகமது அல் அகமது என்று சொல்லக்கூடிய நபர் போய் அந்த இடத்துல அந்த துப்பாக்கிதாரியை பிடிச்சி வீழ்த்தி 11 நபர்கள் இறந்த பின்னாடி இன்னும் பல நபர்கள் இறக்காமல் இருப்பதற்காக தன் உயிரை அடமான வைத்து அவர் என்ன பண்ணார், மக்களை பாதுகாத்தார். இவர் முஸ்லீம் தானே, இவருக்கு எப்படி அது தோணுச்சு, இவரும் அதை செஞ்சிருக்கலாம்ல அந்த குற்றச்சம்பவத்தை. அப்போ ஏனென்றால் இவர் இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் இஸ்லாம் சொல்லி கொடுத்த நெறிகள் அடிப்படையில் வாழ்ந்து அவர் வந்து தனது நிகழ்வை நடத்திட்டு இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட நபர் என்ன பண்ணுறாரு, அதை செய்கிறார். அப்போ அதே பேர் வைத்து கொண்டிருக்கக்கூடிய நபர் ஏதோ ஒரு கைக்கூலியாக இருந்து கொண்டு என்ன பண்ணுறான், குற்றச்சம்பவங்களை ஈடுபடுறான். அவர் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் போய் இருக்கிறாரு, உயிருக்கு ஆபத்தான சூழலில் இருந்தார், இறந்துட்டாருங்கிற செய்தி வந்துச்சு. நாம கூட கடந்த வீடியோவில் இறந்தாருன்னு சொன்னால் இறுதியாக அவர் வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஹயாத்தோடு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்கள் வந்துச்சு. ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் போய் அவரை விசாரித்து நலம் சொல்லி வாழ்த்துக்கள் சொன்னார். உலகம் முழுக்க பாராட்டுகள் குவிந்துட்டு இருக்கு. பெரிய ஹீரோவாக அவர் வந்து இன்னைக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் இப்படிப்பட்ட நபர்களை கண்டோம் என்றால் அப்புறப்படுத்தக்கூடிய நிகழ்வுல தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இஸ்லாமிய நாடுகளில் இஸ்லாமிய பேர் வைத்தான் அப்படிங்கிறதுக்காக விட்டு வைக்கிறாங்களா? குற்றச்சம்பவங்கள் எதுவும் செஞ்சாங்கன்னா, திருடனா, கற்பழிச்சா, இல்லை வேறு ஏதாவது குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டா இவன் இஸ்லாமிய பேர் வச்சிருக்கான் அப்படிங்கிறதுக்காக அவனை விட்டா வைக்கிறாங்க. அவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றுகிறார்கள். மக்கள் முன்னிலையில் அடிக்கிறார்கள், சவுக்கில் அடிக்கிறாங்க, கல் அடிக்கிறாங்க, அவனுக்கான தண்டனையை கொடுக்குறாங்க. ஏன்னா அவன் குற்றவாளிக்கான உரிய தண்டனையை கொடுக்கணும்னு இஸ்லாமிய நாடுகள் நிறைவேற்றுது, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் நிறைவேற்றுது. அப்போ முஸ்லீம் பேர் வச்சிருக்காங்கிறதுக்காக அந்த நாடுகள்லாம் காப்பாற்றிருக்கலாம்ல, இல்லை இல்லை. இப்போ அது போலத்தான் எல்லா இடங்களும் இருப்பாங்க அப்படிங்கிறது எனது கருத்தாக இருக்குது. நான் கூடுதலாக சொல்ல விஷயம் அந்த விஷயம் இதுதான். இந்த மாயன் ஸ்டுடியோ இது போன்றவர்கள் என்ன பண்ணணும்னா, இது போன்ற குற்றவாளிகளை நீங்கள் அம்பலப்படுத்தக்கூடிய அதே வேளையில் இந்த முஸ்லீம் சமூகத்திற்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தி இந்த முஸ்லீம்களை அனுதினமும் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல சொல்லி அடித்து கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களுடைய பெயரை ஏன் உச்சரிப்பதில்லை? அவங்க சம்பந்தமான படம் ஏன் இங்கே வர்றதில்லை? என் பாபர் மசூதி இடிப்பு உண்மை, அதற்கு ஆவணங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட படமும் வருவதில்லை. அப்படி சில டாக்குமெண்ட்ரி வந்தால் கூட அதை பற்றி இது போன்ற நபர்கள் பேசுவதில்லை. எங்கள் மோடி தவறானவன்னு பேச சொல்லுங்க, அவருடைய செயல்பாடுகளை குறித்து பேச சொல்லுங்க, அதை விடுங்க, அவங்களுடைய மூதாதையாக இருக்கக்கூடிய கோல்வாக்கரை பற்றி பேச சொல்லுங்க, சாவர்கரை பற்றி பேச சொல்லுங்க. அப்போ அவர்களை பற்றி படம் வரக்கூடிய சமயத்தில் இல்லை புத்தகங்கள் வரக்கூடிய சமயத்தில் இவர் இவங்க பெரிய பயங்கரவாதி, இவன் எவ்வளோ பெரிய நாட்டுக்கு துரோகம் செஞ்சுருக்கான்னு சொல்லிட்டு இது போன்ற நபர்கள் ஏன் பேச மறுக்கிறாங்க? அப்போ இந்த இரட்டை நிலை என்பது தவறல்லவா? நீ எந்த குற்றவாளியை கை நீட்டி இவன் குற்றவாளி என்று சொல்கிறாயோ அதே போல இங்கே இந்துத்துவ சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாதி குற்றவாளி குற்றவாளி என்று சொல்ல வேண்டும் அல்லவா? அது போன்ற படங்கள் வந்தால் அல்லது புத்தகங்கள் வந்தால். ஆனால் இது போன்ற நபர்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ என்னவோன்னு தெரியல, சேஃபாக அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க அப்படிங்கிறது தான் உள்ளளவு நமக்கு வருத்தமாக இருக்கிறது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.